வணக்கம் நேயர்களே. நாம கும்ப அதாவது ராசிக்குண்டான பலன்கள், அதாவது டிசம்பர் மாதத்திற்குரிய கும்ப ராசிக்குண்டான பலன்கள். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் எல்லா வளங்களையும் முறையான வழியில் பெற்று இன்பமுடன் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகிராஜன். நாங்க தொடர்ச்சியா கொடுக்கிற இந்த காணொளிகள் ஆன்மீகம் சம்பந்தமா, ஜோதிடம் சம்பந்தமா, இன்னும் வர இருக்கிற பல அந்த காணொளிகளை நீங்க தொடர்ச்சியா பெற்று பலனடையணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பலனுக்குள்ள போவோம். கும்பராசி நேயர்களே, பாதச்சனி அப்படின்னு சொல்றாங்க. நடந்துகிட்டு இருந்தாலும் என்ற போதிலும் பிப்ரவரி 10க்கு மேலதான் வந்து அதனுடைய அந்த பலம் தெரிய ஆரம்பிக்கும். பிப்ரவரி 10க்கு மேல, அதாவது அந்த உங்களுடைய வாக்குல வந்து தன்னுடைய லாபத்தை வந்து உறுதி செய்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த முனைப்பு இருக்கும். அது என்ன சொல்றீங்க, என்ன செய்வீங்கன்னா கேட்டு வாங்கிக்குவீங்க. அதாவது இன்சிஸ்ட் பண்ணி வலியுறுத்தி உங்களுக்கு உண்டானதை நீங்க வாங்கிக்குவீங்க. எப்ப? பிப்ரவரி 10க்கு மேல இருந்து அது அதிகமாகும். நவம்பர் 24க்கு மேல இருந்தே இந்த பிரம்மாண்ட சிந்தனைகள், கனவுகள், எண்ணங்கள் இதெல்லாம் ரொம்ப மிக பெரிதா இருக்கும். அறிவை விருத்தி பண்ணிக்கிறதுக்காக பலதரப்பட்ட அறிவை வந்து நம்ம வந்து தேடி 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 போக வேண்டியது வரும். இதனால நம்ம வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நெட் அல்லது செல்போன் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்ல நம்ம அதிகமா ஈடுபட வேண்டியது வரும். அறிவு ஒரு பக்கம் விருத்தியாகும், ஆனா அதே நேரத்துல கண்ணையும் உங்களுடைய மன நிம்மதியும் என்ன குழப்பங்களும் வராம பாக்கிறதுக்கு தியானத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இதை தவிர விட்டு தியானம் இதெல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா நிம்மதி குறையும், பார்த்துக்கோங்க. ஆனா அறிவு விருத்தியாகுமா? விருத்தியாகும், பன்மடங்கா விருத்தியாகும். குறிப்பாக டிசம்பர் 9 தேதி வரைக்கும் புத்திசாலித்தனம் புரட்சி பண்ணும். மிகப்பெரிய கடின உழைப்பை கொடுத்துட்டு நிக்க மாட்டீங்க, கண்டினியூஸா கொடுக்க போறீங்க. அது உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி, துறைக்கு தகுந்த மாதிரி மாறும். உங்களுடைய துறைக்கு தகுந்தாற் போல் மாறும். டிசம்பர் 3ஆம் தேதிக்குள்ள வாகனம் சம்பந்தமான பழைய விஷயங்கள் அல்லது ஒரு சிலருக்கு குடும்ப பிரச்சனை, மனைவி வழி ஏதாவது குடும்ப பிரச்சனை இருந்தா அந்த வழி, அல்லது செல்போன், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள், ஒரு பழைய விஷயங்கள், நீங்க விட்டு போன விஷயங்களுக்காக ஒரு காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் நீங்க போயிட்டு வரக்கு செல்ல நேரிடும். 10ல இருந்து 20 தேதிக்குள்ள பூர்வ புண்ணிய நிலம் அல்லது மனை வழியில இருந்தாலும் சரி, மனை வழியில பூர்வ புண்ணிய அந்த பழைய சொத்துக்காக காவல் நிலையமோ கோர்ட்டோ ஏறி இறங்கி போயிட்டு வர நேரிடும். டிசம்பர் 8 தேதியிலிருந்து 25 தேதிக்குள்ள தொழில் சம்பந்தமான லாபங்கள் வரும். மிக கவனம். நீங்க மனதினுடைய இரு வேறு துருவங்களுக்கு சென்று வருவீர்கள். திடீர்னு அமைதியா இருக்கிறது, டக்குன்னு வந்து ரைஸ் ஆகி கோவப்படுறது, திடீர்னு வந்து கன்ஃபியூஸ்ல இருக்கிற ஸ்டேட்ல இருக்கிறது, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ஷைன், அப்படியே ஒரு பிரைட்டான ஒரு ஐடியா. ஸோ இந்த மாதிரி வந்து வேற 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 திடீர்னு போதுங்கிற மனநிலையில இருப்பீங்க. திடீர்னு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம டக்குன்னு ஒரு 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 ஹையர் ஸ்டேஜுக்கு போய் இதை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு இருவேறு துருவங்களுக்கு போயிட்டு வர நேரிடும். அதாவது மனதினுடைய இரு எல்லைகள் நான் சொல்ல வர்றேன். அரசு வழி 16 தேதியிலிருந்து 31 தேதிக்குள்ள அரசு வழி காரியங்கள், இந்த பேச்சுவார்த்தை, இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வரும். பேசுனா ஓகே ஆகும். சனி கிரகம் அந்த பிளானட் 2ல வக்கரத்துடன் இப்ப இந்த சமயத்துல இருக்கிறதுனால அடிக்கடி அசைவ உணவை விரும்பி மேற்கொள்வீர்கள். மேலும் தன்னுடைய லாபத்தை உறுதி செய்து கொள்ளும் பொருட்டு உங்களுடைய வாக்குகளும் அது மாதிரியே தொடர்ச்சியா வந்து கொண்டே இருக்கும். இன்சிஸ்ட் உங்களுடைய வார்த்தைகள். தொழில்ல கடின உழைப்ப விரும்பி ஏத்துக்க, நான் பண்றேன் அப்படின்னு விரும்பி ஏத்துக்கக்கூடிய மனநிலை உருவாகும். அதிகார பதவியில் உள்ளவர்களையும் சந்தித்து உரையாடுவீங்க. அது அரசியல்வாதிகளா கூட இருக்கலாம், அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பதவியில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். அவங்கள சம்பந்தப்பட்டு ஆட்கள் உரையாடுவீங்க, பதவியில சம்பந்தப்பட்ட, அதாவது உயர்நிலையில இருக்கிறவங்க. அதுக்காக நான் உயர்நிலை இல்லையான்னு கேட்காதீங்க, சொல்றேன், பொதுவாக சொல்றேன். செலிபிரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள். டிசம்பர் 6க்கு மேல லாபம் உறுதி, கவலைப்பட வேண்டாம். மனைவி கேட்ட ஏதாவது ஒரு பொருளை வீட்டிலேயே வச்சு வேலை பார்க்கக்கூடிய அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளை நீங்க வந்து வாங்கி கொடுக்க நேரிடலாம். அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க, அந்த பொருளை எனக்கு வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு. அந்த சமயத்துல நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த மாசத்துல, அந்த டிசம்பர் மாசத்துல வாங்கி கொடுப்பீங்க. 21ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி, அதாவது பிற்பகுதியில வசதி படைச்ச அதே நேரத்துல வாழ்வை அனுபவிச்சு மகிழ்ற ஒரு குரு மாதிரி ஒரு தலைவரை, அதாவது ஒரு நபரை, ஒரு கைடர், ஒரு மென்டர், ஒரு வெல்விசரை சந்திக்க போறீங்க. அதான் அவர் பார்த்தா லைஃப்னா என்னடா அந்த மனுஷன் இப்படி அனுபவிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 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 நபரை சந்திக்க வேண்டிய சூழல் வரும்.
சூறாவளி மாதிரி வரப்போற 8-9 மாசங்களுக்கு சொலண்டு சூறாவளி மாதிரி சொல்லண்டு சொல்லண்டு வேலை வைப்பீங்க. குறிப்பா சதய நட்சத்திரக்காரர்கள். அதாவது எப்படி ஒரு வாஸ்ட் சப்ஜெக்ட், அதை வந்து ஒரு continuous work. Rajamouli first first Baahubali எடுத்த மாதிரி, சங்கர் பாய்ஸ் எடுத்த மாதிரி ஒரு வாஸ்ட் சப்ஜெக்ட், ஒரு அதுல ஒரு கண்டினியூஸ் ஒர்க். கொஞ்சம் பில்டர் ஆர்கிடெக்ட் இருந்தாங்களா இதுல இந்த சமயத்துல அவங்களாம் ஒரு மாஸ்டர் பீஸுமாங்க. கலைஞர்கள் பாட்டு எழுதுறவங்க அவங்களா இருந்தாங்கன்னா இது அந்த மாதிரி கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மாஸ்டர் பீஸ், ஒரு மைல் ஸ்டோனா இருக்கும் இந்த சமயத்துல. நன்றி கும்பராசி நேயர்களே.